நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுக 2 சீட்டு 3 சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தான் நீ கிடக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே.
மற்ற கட்சியை நீங்க வந்து என்ன சொல்றீங்க தெரியுமா? அது என்ன 2 சீட்டு மண்டியிட்ட கட்சி, காலை நக்கி பழகிற. இன்னைக்கு எங்க அண்ணன் திருமாவளவன் பேசுற எனக்கு ஆச்சரியமா இருக்கு. 2016 எங்க அண்ணன் சீமான் சொன்ன பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு திருமாவளவனுக்கு இருக்க மதிப்பே வேற. இது வேற. இந்த காணொலியை பார்த்து எங்க அண்ணன் வேற திட்டுவார், எதுக்குடா எங்க அண்ணன்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. எப்படிப்பட்ட தலைவன்ட்ட வாழ்ந்துட்டு இருக்க பாருங்க. நாம் தமிழர் கேட்கிறார், ஒரு எம்எல்ஏ இருக்குதா, ஒரு கவுன்சிலர் இருக்குதா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே, 6 பேரூராட்சி கவுன்சிலர்களை நாம் தமிழர் கட்சி வென்று இருக்குது, நீங்க மறந்துடாதீங்க. இந்த தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு பொத்தாம் பொதுவா பேசுறான் பாருங்க, அது மாதிரியே பேசக்கூடாது. நீங்க வென்றிருக்கிறீங்க, நீங்க 2 எம்எல்ஏ 4 எம்எல்ஏ வென்றிருக்கிறீங்க. 4 எம்எல்ஏக்கள் வென்று சாதிக்காத ஒன்றை ஒரு பேரூராட்சி மன்ற உறுப்பினராக கூடிய எங்க அக்கா ஆன்சி சோபாராணி செய்திருக்கிறாங்க. சவால் விடுற திருமாவளவன் அவர்கள் எந்த மேடையிலாவது பேசுவாரா? 2 இது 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 என்னங்க ஸ்ட்ராட்டஜி? எப்படி காலங்காலமா 2 சீட்லயே இருந்து கட்சியை கலைச்சிட்டு போயிருதா? நான் என்ன கேட்கிறேன், கொள்கைங்க திருமாவளவன் விமர்சிக்காதீங்க, கொள்கை வேணுங்க. நாங்க வந்து பெரியார் கொள்கையை தாங்கி நிக்கிறேன். என்ன பார்த்தா ஒருத்தவங்க சொல்றாங்களா, யாரு என்ன ஒரு பக்கம் பார்த்தா எல்லாரும் வந்து அவர் அடிமை அடிமைங்கிறாங்க, இந்த சைடு பார்த்தா தலித்து தலித்து இல்லை, நீங்க தலித்துன்னு சேர்த்து பேசக்கூடாது, இந்த சமூகம் சொல்லுங்கிறாங்க. சமூகத்துக்குள்ளேயே வந்தா என்ன அங்கேயும் ஏத்துக்க மாட்டேங்காங்க அப்படின்னு. ஆமா, எப்படி ஏத்துக்குவாங்க? ஒரு மண்ணின் விடுதலைக்காக, ஒரு மக்களின் விடுதலைக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக நான் போராட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அந்த சமூகத்திலிருந்து யாராவது எழுந்து வருகிற போது நேரடியாக குற்றம் சாட்டுகிற எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கமிஷனர் அலுவலகத்தில் முன்னாடி தாக்க சென்றது யாரு? இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்கு பெருந்தகை தானே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி தானே, எங்க அண்ணன் சீமான் உங்களிடத்துல வந்து நின்னவர் தானே. ஏன் உங்களுடைய பேச்சை கேட்டு வேலை செய்யல? உங்கள் பிள்ளைகள் ஒருவரை தாக்க சென்றிருக்கிறார்கள், இன்னைக்கு வரைக்கும் உங்களால கண்டிக்க முடியல. ஆனா கூட்டத்தில் என்ன சொல்றீங்க? கேஸ் வாங்கணும், கேஸ். நல்ல வேளை அவர் சொன்னது கேஸ், எது வழக்கு. அவங்க கட்சிக்காரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டான் கேஸ் வாங்கணும் கேஸ் அப்படின்னு அவன் வாங்கிட்டு இருக்கான். அவர் கேஸ் வாங்கடா கேஸ், 10 கேஸ் வாங்கணும் 10 கேஸ் வாங்கணும், அவன் பெட்டி பெட்டியா வாங்க ஆரம்பிச்சாங்க. அங்க கூட்டம் நடக்கு வண்டியில பிரி, அங்க வண்டி வேணும் உண்டியில பிரி. இதுவா பொழப்பு? எங்கேயா கேட்டு போய் பாருங்க. இப்படியா மாற்றம் தொடங்கும்? நீங்க கட்சியோட கூட்டணி வைக்கிற என்ன நடந்துரும்? இந்த கூட்டத்துக்கு பெரிய அனுமதி கொடுத்துருவாங்க. நம்ம திமுக கூட்டணியில இருந்தா இப்படி பாருங்க, என்ன மூஞ்சி தெரியுதா? கொஞ்சம் ஏற்கனவே கருப்பா இருக்குமா? இப்ப அவங்க கூட்டத்துல கூட்டணியில் இருந்தோம், நம்ம அதிமுக கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருந்தோம்னு வச்சுங்க, பல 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 லைட்டை போட்டு நேரம் அப்படியே ஜெகஜோதியை நம்மளை மின்ன விட்டுருப்பாங்க. இன்னும் ஒரு 500 சேர் மட்டும் நம்ம போட்டு வச்சோம்னா அவங்க ஆளை கொடுத்து உட்கார வச்சிருப்பாங்க. அப்படி இப்படி அவர்களே இவர்களே வழக்கம் போல ஒரு ராகம் பாடிட்டு போயிடலாம், அவ்வளவுதானே. வேற என்ன சாதித்து விட முடியும்? நாங்கள் கூட்டணியிலே இருப்போம், கூட்டணியிலிருந்து அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவோம், நல்லதுக்கு காட்டி பிடிப்போம். ஏன்னா நல்லதுக்கு மட்டும் காட்டி சுட்டி காட்டி உங்க சுட்டி காட்டி என்ன திருந்திட்டாங்க?
வேங்கைவயல்ல நடந்த பிரச்சனையை தீர்க்க முடிஞ்சதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒரு கட்சி பேச முடிஞ்சதா? குடிச்சவன் அவனே கலந்தவன் சொல்லிட்டு போயிட்டான் கூடுதலா, அப்பவும் வாய் திறக்க முடியல. எங்க போச்சு உங்க கூட்டணி தர்மம்? கூட்டணி எத்திக்ஸா? ஸ்ட்ராட்டஜி? அடேங்கப்பா, ரெண்டு வார்த்தையை மட்டும் அப்படி இப்படி விட்டா நம்மால பாப்பா ஐயா அப்பா எப்படி பத்துறாரு தெரியுமா அப்படின்னு அப்படியே வந்துடுவாங்க நினைப்பா. தலை இது எல்லாருக்கும் வருந்தல. இன்னும் 4 நாள் நான் இப்படி இப்படி மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எந்திரிச்சிடும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதுக்கா மதிப்பு இருக்குது? கொள்கை வேணும், கோட்பாடு வேணும். மக்களின் விடுதலை பற்றி பேசக்கூடிய நாம் மக்களுக்காக என்ன செய்ய போகிறோம்? எங்க அண்ணன் பேசுறாருல, எல்லா கட்சியும் திட்டுறது பெரிய பெரிய விஷயம் கிடையாது. யாரையும் யாரும் விமர்சித்து பேசிடலாம், யாரும் யாரையும் ஒருமையில நீ வா போன்னு பேசிட முடியும். ஆனால் மக்களுக்கான நல்லதை யார் பேசுகிறார், அதுதான் சிக்கல். அதிகாரம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? பேசலாம், போராடலாம், முடிவு அவங்க கையில தான் இருக்கு. நான் அதனால தான் சொன்னேன், நீ 4 சீட்டு வாங்கிடலாம், 40 சீட்டு கூட வாங்கிடலாம், எதிர்கட்சி தலைவராக கூட ஆயிடலாம், ஒன்னும் கிழிக்க முடியாது. கையெழுத்து போடுற அதிகாரம் உன்ட்ட கிடையாது. இதுல வேற எங்க அண்ணன் திருமாவளவன் துணை முதலமைச்சர், பெரிய துணை முதலமைச்சர், ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? நீங்க முக்குங்க, உங்க முக்குக்கு நீங்க பிரதமர் கூட ஆகலாமே. உங்க வாய் உங்க உருட்டு உருட்டுங்க. இவங்களுக்கு துணை முதலமைச்சர்னா ரொம்ப அப்படி என்ன ஆதவர்ஜுனா என்னை துணை முதலமைச்சர் ஏன் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஆகலாமே, 2 எம்எல்ஏ இருந்தா ஆகலாம்னு எப்ப சட்டம் போடுறாங்களோ அப்ப ஆயிக்கங்க. யாரு மானம் கெட்டு போச்சு? யாரு கேட்டா? அடேங்க அப்பா, அந்த பெருமைக்கு விடுறதில்ல எல்லாரும். அவர் மட்டும் இல்ல, கூட்டணியில் இருக்க அத்தனை பேர் தான். அங்கிட்ட எங்க அண்ணன் செல்வ இருந்தாங்க, அடே காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர், சத்தமே வராது. நம்ம எல்லாரும் திருமாவளவனே கேள்வி கேட்டுட்டு இருப்போம். அவர் சைலண்டா அந்த பக்கம் போய்கிட்டே இருப்பார். அவன் வீட்டுல நீங்க போய் அங்க அப்படி ஊத்துங்க இப்படி ஊத்துங்கன்னு என்னதையா சொல்லிட்டு அவர் வாட்டு போய்கிட்டே இருப்பார். அப்ப என்ன அர்த்தம்? கொள்கை அற்ற கட்சிகள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டை ஆண்டதோட விளைவு, புதுசா ஒரு கட்சி கொள்கையோட வந்து நிக்கணும்னு அவனுக்கு அல்லு விடுது. இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த், எது எதிர்கட்சி தலைவராகவே விஜயகாந்த் என்ன செய்ய முடிந்தது? சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏற்ற முடிந்ததா விஜயகாந்தால? இங்க கூட்டணி வைத்த எத்தனை கட்சிகள் சொல்கிறார்களே, எப்படியாவது அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், அதிகார பகிர்வுதான் முக்கியம், அதிகாரம் இல்லாமல் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அப்படிலாம் இல்லாம அரசியல் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்கல்ல. போய் கேளுங்க, 4 எம்எல்ஏக்களை 10 எம்எல்ஏக்களை வைத்து விட்டு ஒரு கட்சியோடு எந்த கட்சியை அழிக்க வேண்டும், எந்த கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதே கட்சியோடு கூட்டணி வைத்து மறுபடியும் அவர்களையே முதலமைச்சராக்கி விட்டு அங்கிருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப சொன்னல, சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் வாழ்ந்துட்டு போயிடலாம், வேற ஒருத்தரும் மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது. ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும், ஒன் மேன் ஷோ, கூட்டணி கிடையாது. ஆட்சி அதிகாரத்துல எங்க ஐயா சொன்னாங்கல்ல, தனித்து நின்று பெரும்பான்மை தொகுதியில் வெற்றி பெற்று ஒரு களத்தை உருவாக்கணும். ஆமா உருவாக்கணும். ஆனா இங்க யாருமே உருவாக்கலையே. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லையே. நம்ம தான் வரலாறு படிக்க வேண்டியிருக்குது. வரலாற்றுல எவனுமே கூட்டணி வைக்காம ஜெயிக்கவே மாட்டுக்காங்களா? ஐயோ அப்ப என்ன பண்றது என்ன பண்றது? ஆமாங்க, கூட்டணி வைக்காம யாருமே ஜெயிக்கல. ஆனாலும் உங்களுக்கு சொல்கிறேன், கூட்டணி வைச்ச ஒருவனும் ஜெயிக்கல.
Thirumavalavan முதலமைச்சர் ஆயிட்டாரா? ராமதாஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரா? விஜயகாந்த் முதலமைச்சர் ஆனாரா? வேல்முருகன் முதலமைச்சர் ஆனாரா? கருணாஸ் முதலமைச்சர் ஆனாரா? ஜான் பாண்டியன் முதலமைச்சர் ஆனாரா? கிருஷ்ணசாமி முதலமைச்சர் ஆனாரா? யார் முதலமைச்சர் ஆனார்? ஒரு எம்எல்ஏ ஆனாங்க. எது? ஒரே ஒரு எம்எல்ஏ. அப்புறம் கூட்டணி எதுக்கு? யார் வேணாம்னு சொல்றோமோ அவங்கள. இப்ப கூட்டணி எதுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. மறுபடியும் திமுக முதலமைச்சராக்க, மறுபடியும் அதிமுக முதலமைச்சராக்க. இப்ப நம்மகிட்ட எதுக்கு வந்து நிக்கிறாங்க? திமுக ஒழிக்கணுங்களா, அதுக்கு எடப்பாடி முதலமைச்சராக்கணுமா? ஆமாங்க, திமுக ஒழிக்கணும். சீமானை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி. எடப்பாடி முதலமைச்சர் ஆனதுக்கு அவங்க அக்கா புருஷனை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நாம் தமிழர் கட்சி தொடங்கல. புரியுதா உங்களுக்கு? நாங்கள் வெல்லணும். நாங்கள் வென்று ஆட்சி அமைக்க 4 சீட்டுக்கு ஆரம்பித்த கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி. நாட்டை பிடிப்பதற்காக ஆரம்பித்த கட்சி நாம் தமிழர் கட்சி. தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னமோ இங்க நாம் தமிழர் பிள்ளைகள்லாம் ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் உங்களுக்கு அரசியல் புரிய மாட்டேங்குது தம்பி. அதெல்லாம் நீங்க வந்து மற்ற கட்சியை நீங்க வந்து என்ன சொல்றீங்க தெரியுமா? அது என்ன 2 சீட்டு மண்டியிட்ட கட்சி, காலை நக்கி பழகிற. இன்னைக்கு என்ன திருமாவளவன் பேசுற, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எங்களை போய் நக்கி பழைக்கிறோம், 2 சீட்டுக்கு அடிமையா இருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும், ஸ்ட்ராட்டஜி வேணும். நீ என்ன ஜெயிச்சிட்ட? நாம் தமிழர் கேட்கிறார், ஒரு எம்எல்ஏ இருக்குதா, ஒரு கவுன்சிலர் இருக்குதா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே, 6 பேரூராட்சி கவுன்சிலர்களை நாம் தமிழர் கட்சி வென்று இருக்குது, நீங்க மறந்துடாதீங்க. இந்த தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு பொத்தாம் பொதுவா பேசுறான் பாருங்க, அது மாதிரியே பேசக்கூடாது. நீங்க வென்றிருக்கிறீங்க, நீங்க 2 எம்எல்ஏ 4 எம்எல்ஏ வென்றிருக்கிறீங்க. 4 எம்எல்ஏக்கள் வென்று சாதிக்காத ஒன்றை ஒரு பேரூராட்சி மன்ற உறுப்பினராக கூடிய எங்க அக்கா ஆன்சி சோபாராணி செய்திருக்கிறாங்க. சவால் விடுற திருமாவளவன் அவர்கள் எந்த மேடையிலாவது பேசுவாரா? அவங்க கட்சி உறுப்பினர் செய்த சாதனை, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்த சாதனை ஒன்னு சொல்ல முடியுமா? எங்க அக்கா ஒரு சட்டம் அங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்ட குளச்சல் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சியில ஒரு எங்க சின்னத்தில் நின்று ஒரு உறுப்பினர் அந்த தேர்தல் நிற்கிற போது, தேர்தலை சந்திக்கிற போது ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, இதை இந்த இடத்துல இருக்கிற மூடி தந்துடுறேன், இதை சரி பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஆளுகிற கட்சி வேற கட்சியா இருக்குது. நாங்க 2 பேரும் ஜெயிச்சு எங்களை செய்ய விடுவானா? நான் ஏற்கனவே சொன்ன கூட்டணியில் 2 பேர் போய் ஒண்ணுமே பண்ண முடியாது, அதிகாரம் இருக்கணும். அப்படி செய்யவே விடல. ஆனால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சொந்த பணம் 25 லட்சம் ரூபாய் போட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டியவர் எங்களது அக்கா ஆன்சி சோபாராணி. இன்னைக்கு சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளராக எங்க அண்ணனால அறிவிக்கப்பட்டிருக்காரு. சொல்ல முடியுமா உங்களால? என்ன 2 சீட்டு வாங்கி 2 இது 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 என்னங்க ஸ்ட்ராட்டஜி? எப்படி காலங்காலமா 2 சீட்லயே இருந்து கட்சியை கலைச்சிட்டு போயிருதா? ஏங்க, இதே திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. 4 நாளைக்கு முன்னாடி எங்க மாவட்டம் திருநெல்வேலியில கூட்டம் போட்டாங்க. அடேங்க அப்பா, கூட்டம்னா கூட்டம், அப்படி கூட்டம், அப்படி கூட்டம். ஆமா, சேர் கூட்டம். எது சேரா கூட்டமா இருக்குது. என்னடா இது கூட்டம் நடக்குன்னா கூட்டமே முடிய போது முன்னாடி இருக்க 3 வருஷம் தாண்டி ஆடல. நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன், இப்படி ஒரு வசனம் சொல்லுவோன்னு தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். செய்தி வாசிக்கிறவரே சொல்றாரு, மேடையில் இருக்கவங்க எண்ணிக்கை கூட கீழே ஆள் கிடையாது அப்படின்னு.
எப்படி அவங்க மேடையில உட்கார்ந்திருக்க தலைவர்கள் இருக்கா இவங்க, அவங்க எண்ணிக்கை கூட கீழே அல்ல. ஏன் மத்தியில இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட கட்சி தானே, தமிழ்நாட்டில் ஆளுகிற கட்சியோட கூட்டணியில தானே இருக்குது. ஏன் சாதிக்க முடியல, மக்கள்கிட்ட போய் செல்ல முடியல? கொள்கை இல்ல. கொள்கையோடு தான் முதல் கட்சியே தொடங்கணும். அப்படி புது கொள்கை இருக்கிற போது கூட்டணியை வைக்க முடியாது. என்ன வைக்க முடியாது? கூட்டணியை வைக்க முடியாது. வேணா அவங்க கூடயே வேணா சேர்ந்துக்கலாம். எப்படி எங்க ஐயா சரத்குமார் கட்சியை கலைச்சிட்டு கனவு கண்டு கலைச்சாரோ குப்புற விழுந்து கலைச்சாரோ அது அவங்க பிரச்சனை. அவர் முதலமைச்சர் ஆகாம மாமியார் கஷ்டம், அதெல்லாம் ரெண்டாவது. ஆனாலும் மானஸ்த உண்மையிலே சொல்றேன், கூட்டணி வச்ச மானங்கட்டவங்களை விட ஒரு கனவு வந்ததுனால நான் கலைச்சிட்டு பிஜேபியோட சேர்ந்துறேன்னு சொன்னார்ல, அவரை போல இருக்க வேண்டும், அவரை போல இருக்க வேண்டும். நான் தனி கட்சிங்க, அவர் தனி கட்சிங்க, தேர்தலுக்கு மட்டும் அவரோட போற விடுங்க, அவர் கட்சியில போய் சேர்ந்துக்கிறேன். ஆமையா அப்படிதான் சேரணியா. மத்தவன் என்ன பண்றான்? தேர்தலுக்கு மட்டும் சேருவேன், தேர்ந்து முடிஞ்சவனே ஜெயிச்சுட்டு உங்களை எதிர்ப்போம், நாங்கள் கூட்டணியிலே இருப்போம், கூட்டணியிலிருந்து அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவோம், நல்லதுக்கு காட்டி பிடிப்போம். ஏன்னா நல்லதுக்கு மட்டும் காட்டி சுட்டி காட்டி உங்க சுட்டி காட்டி என்ன திருந்திட்டாங்க? எங்க அண்ணன் பேசுறாருல, 2016 தேர்தலை சந்திக்கிற போது நாங்க சொன்னோம், எது இன்னைக்கு 2026 10 வருஷம் ஆயிப்போச்சு தேர்தல். அதுக்கு வந்து நாங்க வந்து 2016 சொன்னாரு, தேர்தல் அறிக்கை கிடையாது நாம் தமிழர் கட்சியில. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அறிக்கை கொடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஒரே புத்தகம் தான். நான் என்ன பண்ண போறேன், தண்ணி என்ன பண்ண போறேன், மரத்தை என்ன பண்ண போறேன், காற்றை என்ன பண்ண போறேன், நிலத்தை என்ன பண்ண போறேன், இங்க இருக்கக்கூடிய மக்களின் வேலை வாய்ப்பு என்ன போறேன், இளைஞர்களுக்கு என்ன பண்ண போறேன், மக்களுடைய பசியை போக்க என்ன பண்ண, விவசாயத்தை என்ன பண்ண போறேன், தொழிற்சாலை என்ன பண்ண போறேன், எல்லாவற்றையும் என்ன பண்ண போறேன் ஒரே புத்தகம். www.makkal.com அப்படியே எழுதி முடிச்சு நீ எப்பனாலும் போய் பாத்துக்குங்க. தேர்தல் தேர்தலாம் உங்கள்கிட்ட வந்து கூவ முடியாது. அப்படி துண்டை கொடுத்து நாங்க பாத்தீங்கன்னா ரொம்ப யோக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க, ஏதாவது ஒரு கட்சி. ஆனா ஒரு சிக்கல் இருக்குது. எங்க அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த புத்தகத்தை போலதான் இவங்களும் ஒரே பேப்பரை தான் கொடுக்காங்க. எனக்கு தெரியும், மன்னார்குடியில ஒரு 30 வருஷ கோரிக்கை நினைக்க, இந்த பாதாள சாக்கடை கோரிக்கை, இந்த பேருந்து நிலைய கோரிக்கை ஒரு 20 வருஷ கோரிக்கையாவது இருக்கும். 4 தேர்தலுக்காக கொடுத்துருப்பாங்களா இல்லையா? அதை யோசித்து பார்த்தேன், நம்மளும் ஒன்னா தான் கொடுக்கோம், அவனும் ஒன்னா தான் கொடுக்கானோ. எப்படி ஒரே கோரிக்கை தான் கொடுப்போம், ஆனா ஜெயிப்போம் செய்ய மாட்டோம். எப்படி ஜெயிப்போம் செய்ய மாட்டோம். நீங்க பேசுறாங்களா திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் 99% கோரிக்கையை நிறைவேற்றி விட்டோம். மறுநாள் ஒருத்தன் சொல்றான் 97% முடித்து விட்டோம். இவன் ரொம்ப பக்கத்துல போயிட்டு தெரிஞ்சிருச்சு, ஒருத்தன் 89% நிறைவேற்றி இருக்கிறோம். அவன் துடிச்சு பிடிச்சி எடுத்துட்டு 502 போட்ட 350 கூட பக்கத்துல வரடா, 150 நிக்கி அப்படின்னு சொல்றான். அதான் 80% பக்கத்துல வந்துட்டோம்ல, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். சரி, முக்கியமானது, நீங்கள் எதையெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது போராடினீர்களோ, அரசு பணியாளர்களின் ஆதரவை பெற்று தான் உங்கள் ஆட்சி அமைத்தீர்களே, அந்த அரசு பணியாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப பெற்று தருவேன்னு சொன்னீங்களே, ஏன் வாய் திறக்கல அப்படின்னு கேட்டா சத்தமே இல்லை, சத்தமே இல்லை. சென்னை மாநகராட்சியில் வேலை செய்யக்கூடிய பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. மேயர் பிரியா வந்து பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. சரி, முதலமைச்சரே வந்து பேசுறதுல நியாயம் இருக்கு. எங்க அண்ணன் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக சேகர் பாபுக்கு அங்க என்ன வேலை? எங்க அண்ணன் கலைஞர் சொன்னார்ல, பிரிக்க முடியாதது எது, மேயர் பிரியாவும் குப்பை பாசு சேகர் பாபுவும் அப்படின்னாங்களா, அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு போல.
ஐயா சேரையும் பிரிச்சுட்டோம். அப்படி மேயர் பதில் சொல்லுன்னா சேகர் பாபுவே வந்து நிக்கிறாரு. தலை நீங்க அமைச்சர், தலை நீங்க மேயர் கிடையாது அப்படின்னா அமைதியா. இந்த சேகர் பாபு எப்படிப்பட்ட ஆள் தெரியல? எங்க ஊர் தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம்னு ஒரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே, குற்றாலம் குளிக்கிற இடம். அங்க பராசக்தி மகளிர் கல்லூரி இருக்கு, பெண்கள் மகளிர் கல்லூரி பராசக்தி இருக்குது. அந்த மகளிர் கல்லூரிக்கு போன ஜூலை மாசம் சேகர் பாபு வராரு. ஏன்னா எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துக்கும் போய் நம்ம அமைச்சர் அப்படின்னு வந்தா காட்டணும்ல, அங்க வர்றாரு. அங்க வந்தவர் அந்த கல்லூரியெல்லாம் பார்த்துட்டு எங்க பிள்ளைங்கள்லாம் பார்த்து பேசும்போது சொல்றாரு, வர்ற ஆகஸ்ட் மாசத்துல இருந்து கல்லூரியில விடுதியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு 3 வேளை சாப்பாடும் இலவசம் தான், இனிமே உங்களுக்கு மெஸ் பீஸ் வராது, பில்லு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம ஆளுக்கு அப்புறம் வீட்டுக்கு உடனே தந்தி அடிக்காத வரையா போன் போட்டுச்சு நம்ம பிள்ளைகள்லாம், அமைச்சர் சொல்லிட்டாங்க, அமைச்சர் சொல்லிட்டாங்க, ஓட்டு போட்டுறணும், திமுக ஓட்டு போட்டுறணும், அடுத்த மாசத்துல இருந்து ஃபீஸ் கிடையாதான், ஃபீஸ் கிடையாதுன்ட்டாங்க. இப்ப திடீர்னு 9 மாசம் ஆயிடுச்சு, என்னன்னு லேசா கேட்கலான்னு பாக்குறேன், பச்சு பச்சு பச்சுன்னு வாயை மூடுதா, ஒன்னும் வாய் திறக்க மாட்டேங்குது. ஏன் சொல்லுங்க? பில்லு வீட்டுக்கு வந்துருச்சு, மெஸ் பீஸ் 4500 ரூபா வீட்டுக்கு வந்துருச்சு செப்டம்பர் மாசத்துக்கு. ஆகஸ்டே பில்லு கிடையாது, மெஸ் பீஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு போனேன். சேகர் பாபு போய் பார்க்க முடியுமா இவங்களால? எங்க குற்றாலத்திலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களே சந்திக்க முடியல, இவர் போய் பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா அவர் தான் எல்லாத்துலயும் வந்து நிக்கிறாரு. அது ஏதாவது கேள்வி கேட்டு பாருங்களேன், அதெல்லாம் காது கேட்கல. ஒரு அமைச்சர் எப்படி ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்சா? தூய்மை பணியாளரை பற்றி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. தூய்மை பணியாளர்கள் 10 நாள் வேலை செய்யலாம், உங்களோட நிலைமை என்ன தெரியுமா? நினைச்சு பாருங்க. உங்க கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக அன்றைக்கு போராட்டம் நடத்தியவர்களுடன் நின்று கமிஷனர்கிட்ட போய் மனு கொடுத்தாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப என்ன அர்த்தம்? கொள்கை இல்லாம இருக்க போய் தான் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கோஷம் போடுது, நீட்டு வேண்டாமா, சாராய கடையை மூடணுமா. இங்க பாருங்க, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி சரி அப்படியே சிறுநீர் கழிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு போறேன். அப்பதான் விசாரிக்க, மண்ணை இந்த இருக்கக்கூடிய நகராட்சிக்குள்ள ஒரு பொது கழிப்பிடமே இல்லைங்க. இவ்வளவு பெரிய 40,000 பேர் வசிக்கக்கூடிய அந்த மண்ணை நகராட்சியில ஒரு பொது கழிப்பிடம் இல்ல. ஆனா நான் நிக்கிற இடத்துல சுத்தி ஒரு 100 மீட்டர்ல 3 டாஸ்மார்க் இருக்கு. இப்ப என்ன பிரச்சனை? குடிக்க ரெடி, எங்க விடுறது? குடிக்க நான் ரெடிங்க, நான் வெளியூர்காரன், நீங்க வந்து தப்பா நினைச்ச கூடாது, நீங்க வீட்டுக்கு போயிடலாம், நான் ரோட்டுக்கு தான் போகணும். இப்ப குடிக்க நான் வந்துருவேன். பின்னாடி போனா ஒரு பெரிய கடை இருக்குது, இந்த சைடு போனா ஒரு சாதாரணமா இருக்குது, இப்படி திருப்பினா ஒரு கடை இருக்குது. குடிச்சிட்டு ஒரு வேளை கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டு வந்தா எங்க போக? எப்படி ஊத்துற வாயில போட்டுறவா, இல்ல கடையில வந்து நிக்கவா? கேட்கணும்ல. ஏன் இவ்வளவு பெரிய நகராட்சியில் ஒரு பொது கழிப்பிடத்தை சாதிக்க முடியல? 3 தடவை எம்எல்ஏ யாரு? எங்க அண்ணன் ராஜா, டிஆர் பாலுவோட பையன், 3 முறை சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு அமைச்சர், வெளிநாடு சென்று நிதியை ஈர்க்க போகிறாரு. இந்த தொகுதியில என்ன வேணும் தெரியல. எங்க டாஸ்மாக் கடையை திறக்க தெரிஞ்ச உங்களுக்கு எங்கடான்னு பார்த்து வடசேரியில நீங்க பிறந்த ஊர்ல ஒரு ரசாயன தொழிற்சாலை தொடங்கி அந்த ரசாயன தொழிற்சாலை வெளிநாட்டு மதுபானம் தொடங்கலான்னு சொன்ன உடனேயே அந்த மக்கள் விரட்டி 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 கல்லால் அடிக்காத கரையை அடிச்சு நீதிமன்றம் போய் கருப்பு கொடி காட்டி கிட்டத்தட்ட 6 வருஷம் போராடி அந்த ஆளையே இழுத்து மூடினதுக்கு அப்புறமும் கருணா ஊர் எங்க இருக்குன்னு தேடி போய் போய் இழுச்சவா எங்கத்தான் இருக்கா அப்படின்னு சாராய கடையை வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு குடிமகன்கள் ஒதுங்கிறதுக்காக ஒரு குடிமகன், நான் நார்மலா குடிமகன் சொன்னேன், நீங்க இந்த குடியார பேர் அப்படி சொல்ல முடியாது, பிரச்சனை பண்ணிடுவாங்க அவர்கள். இது என்ன மது பிரியர்கள். நான் எங்களை சொன்ன குடிமகன் இந்த நாட்டின் வாக்களித்து வாய்க்கரிச்சு போட்டு அவனுக்கு வரி செலுத்தி வம்பாக வீட்டுக்கு சென்று அப்படி இப்ப எங்களை மாதிரி குடிமகன்கள் சொல்றேன். ஒரு குடிமகன் ஒதுங்கிறதுக்காவது ஒரு பொது கழிப்பிடம் கட்டி கொடுக்கணுமா வேணுமா? சரி, பேருந்து நிலையம் கட்டுறாங்க, அதுலயாவது வைக்கிறாங்களா இல்லையா? எல்லாரும் பேத்துறாங்க. நகராட்சி ஆகி போச்சு அவங்களுக்கு. இதுல பக்கத்து ஊரெல்லாம் சேர்த்து எல் சைஸ்ல கொண்டு வரணும்னு முடிவு வேற பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கட்டம் எல்லுல தான் இருக்கு, இருக்கும் ரவுண்ட்ல இருந்தா தூக்கி போட்டுருன்னு சொல்லியிருப்பாங்க இருக்கும். இப்ப அதை செஞ்சுட்டாங்கன்னா என்ன தெரியுமா? அங்க நகராட்சியில எப்படியும் 5 ரூபா வாங்கிடுவாங்க. இவங்க வெளியே வந்து பேசுவாங்க, உங்களுக்கு 1000 ரூபா கொடுத்த கட்சி, உங்களுக்கு ஓசியில் அரிசி போட்ட கட்சி, உங்களுக்கு வேட்டி சேலை கொடுத்த, அப்படியே திருப்பி சொல்லணும். ஆமா, ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு 5 ரூபா வாங்கின கட்சி அப்படின்னு நம்ம திருப்பி சொல்லணும். ஏ, சாப்பிடுற அரிசி இலவசம், ஒரு படி அரிசி இலவசம் சொல்ற நீ சிறுநீர் கழிப்பதற்கு 5 ரூபா வாங்குற கொஞ்சமா வெக்கமா இல்ல? நான் அப்பதான் யோசித்து பார்த்தேன், நான் ஆம்பளைங்க, எங்க ஒரு இடத்துல ஒதுங்கிடுவீங்க. இதை சொல்ல நான் வெக்கப்படவே இல்லை. எங்க ஒரு இடத்துல இப்ப கூட கோயிலே பார்க்கல, நம்ம பாட்டுக்கு ஓரம் போயிட்டு வந்தேன். உண்மைதான். பெண்கள் எங்க போவாங்க? ஒரு பேருந்து காத்திருக்கவங்க, நகரத்துல வந்து துணி எடுக்க வந்தவங்க, ஒரு வேலையா வந்தவங்க, 2 மணி நேரத்துல அவங்க கண்டிப்பா போயே ஆகணும். எங்க போறது? தண்ணியே குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிச்சோம்னா ஐயோ நம்ம எங்க ஒதுங்க வேண்டியிருக்குமே, என்ன பண்றது? தண்ணி குடிக்காம நிப்பாங்க. இவன் சட்டம் இங்க நாட்டுல நடத்த என்ன சொல்லுது? ஒரு நாளைக்கு 6 லிட்டர் தண்ணி குடிக்கணும். 6 லிட்டர் தண்ணி குடிச்சாதான் ஆரோக்கியமா இருக்க முடியுமா? ஆனா இந்த 6 லிட்டர் தண்ணீர் குடிக்கிற அளவுக்கு வெளியில வந்தா வாய்ப்பு வசதி வச்சிருக்கியா நீ? வாய்ப்பு வசதிகள் ஏற்படுத்திருக்கா? நீ சாரா கடை திறந்து திறந்து என்ன பண்ற? நீ டாஸ்மார்க் ஆளை திறந்து திறந்து, எரி அரிசி ஆளை திறந்து திறந்து என்ன நடக்குது? குடிக்கிற தண்ணீர்லாம் உப்பாய் போயிருது. இன்னைக்கு பாருங்க, கருணாவூர்ல கொஞ்ச நாள் கழிச்சு வரும், அங்க ஏழை சாமானிய மக்கள் இருக்கிறான். வடசேரில கொஞ்சம் பணக்காரனா இருந்தான், சென்னையில எல்லா பேரும் பணக்காரனா இருந்தாங்க, அவன் அடிச்சு விரட்டிட்டான் வெள்ளக்கமாத்த எடுத்துட்டு. இந்த கருணாவூர்ல பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, ஏழை தாழையா இருக்காங்க. 4 பேர் அங்கிட்டு கத்துனா 4 பேருக்கு இங்கிட்டு சாரா வாங்கி குடிச்சு அவனே சண்டை ஓட்டுக்கிட்டு அவனே போயிருவியா, நம்ம பக்கம் ஒருத்தனும் வரமாட்டான் அப்படின்னு கருணாவூர்ல இருக்கிற. இல்ல கூட்டணி கட்சியில நம்ம திருமாவளவன் இருக்காரு, இப்படி இப்படி சொன்னா விட்டுருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற. வந்துருச்சு நாம் தமிழர்னு ஒரு கட்சி. எப்படி வடசேரில அடிச்சு விரட்டினாங்களோ அது போல கருணா ஊர்லயும் TR பாலுவையும் அவர் மகன் ராஜாவே அடிச்சு விரட்டுற காலம் வரும். நம்ம விளையாட்டுக்கு சொல்லல. நாட்டு எங்க உங்களுக்கு எத்தனை முறைங்க இன்னைக்கு இந்த தீம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொருளாளர் யாரு? பாலு அவர்கள், TR Balu அவர்கள் பொருளாளர். எத்தனை முறை பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில இருந்து? அவர் பையன் 3 முறை சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு தமிழ்நாட்டின் அமைச்சர். நீங்கள் உங்கள் பெற்றெடுத்த ஊரு, உங்க சொந்த தொகுதி, இந்த தொகுதியில ஒரு குடிக்கிற தண்ணீரை உப்பு நீராக மாற்றி கொண்டிருக்கீங்களே, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எப்படி தண்ணீர் கிடைக்கும் என்பதை உணர்ந்தீர்களா? ஏன் குடிக்கிற நீர் கடையில 20 ரூபாய்க்கு விற்கிறான், போத்தால விற்கிறானே, கின்லே பிஸ்லரி அப்படின்னு வித்து அக்வாஃபினான்னு வித்துட்டு இருக்க, 20 ரூபா 22 ரூபா வித்துக்கிட்டு இருக்கானே. அப்ப பிள்ளைங்களுக்கு தண்ணி யோசித்து பாருங்களேன். இதுல என்னன்னா சாரா கடையில மட்டும் பாருங்க 7 ரூபாய்க்கு தண்ணி கொண்டு வந்துருவாங்க. ஏன் தண்ணியை வீணாக்க கூடாதான், அந்த மிக்சிங் அளவு கரெக்டா. அப்படி இதுக்கு இது என்னடா சின்ன சின்னதாக கொண்டு வந்திருக்கீங்க, மெத்த இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. 10 ரூபா பாட்டில் தான். இப்போ 10 ரூபா கிடையாது, 7 ரூபா தான். அப்படியே அதுவே ஒரு குடும்ப மாதிரி தான் இருக்கு. அப்படி திறக்க இப்படி பார்த்தா முடிஞ்சிடும். என்னன்னு கேட்டா தண்ணியை வீணாக்குறது எங்களுக்கு ரொம்ப சுத்தமா பிடிக்காதுன்னு. அடே மூதேவியா, நீங்க குடிச்சு சாவறதுக்கு எங்களுக்கு தண்ணியை வீணாக்குறத நீங்க யோசித்து பாருங்களேன். தொலைக்காட்சியில பேசும்போது நம்மளை சொல்ல மாட்டாங்க, நினைப்பாங்க எல்லாரும், நாம் தமிழர் கட்சி எதுக்கு எல்லாரையும் பேசுறாங்க? எல்லாரும் ஏன் பேசுறேன்னா எல்லா பேரும் களவாணி பேரா இருக்கான், எல்லாம் கூட்டணியா இருக்கான். நம்மளை கேட்கறானே, தம்பி உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது தம்பி, நீங்க யாரு கூடயாவது கூட்டணி வச்சிருங்க. எது அப்ப ஏன் கூட கூட்டணி வேணும்னு கூட சொல்ல மாட்டான், எவன் கூடயாவது கூட்டணி வைங்க. ஏன்டானா எல்லா பேரும் மொல்ல மாதிரி பேரா இருக்கும்போது நீங்க மட்டும் யோக்கியமா எப்படி இருக்குது, எவன் கூடயாவது கூட்டணி ஒருத்தன் கூட கூட்டணி வச்சிரு. அப்ப என்ன அர்த்தம்? இவன் மட்டும் எப்படா தனிச்சு நிக்கலாம், அவன் பாத்துக்கிட்டே இருக்கான். எல்லாரும் கூட்டணிக்குள்ள போயிட்டான், இவன் மட்டும் தனியா. இவன் கேட்பான்ல, இந்த இப்ப சொல்றாரு பாருங்க, தனிச்சு நின்று, எப்படி தனிச்சு நின்று ஒரு கட்சி தேர்தலில் 36 லட்சம் வாக்குகளை வாங்கி 8.2% வாக்குகளை பெற்று மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படின்னு பெருமையா சொல்ல முடியுதுல்ல. இப்ப சொல்லுவாங்க, நாங்கள் 25 வருஷமாக இதற்காக போராடி 10 கட்சிகளோடு கட்டிப்பிடித்து விரண்டு விடுத்து, போன வருஷம் கட்டி பிடிச்ச கட்சி இந்த வருஷம் விளக்க மாத்திர அடிச்சு, இந்த வருஷம் விளக்க மாத்திர அடிச்ச கட்சி அடுத்த வருஷம் கட்டி பிடிச்சி இப்ப 4 எம்எல்ஏ ஆகி நாங்க வாங்கியிருக்கோம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாருங்க. திமுகவோட கூட்டணி அடுத்த முறை அதிமுக கூட கூட்டணி, இவனை போட்டு திட்டுறது, டே மானங்கட்ட வேலை, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, என்னை பத்தி உனக்கு தெரியாதா, அப்புறம் அவங்க கூட கூட்டணி, நேத்து நீ என்ன பேசுனது தெரியாதா, வந்தது போனது தெரியாதா அப்படிங்குது. திடீர்னு 2 பேரும் வேண்டாங்கிறது, இது கட்டு விரியனும் வேண்டாம், கண்ணாடி விரியனும் வேண்டாம் அப்படிங்குது. இதே நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நீ சொல்லக்கூடாது நான் தான் சொல்லுவேன், எங்க அண்ணன் முத்துப்பாண்டி மாதிரி, அதை நீ சொல்லக்கூடாது நான் தான் சொல்லுவேன், அதை நீ சொல்லக்கூடாது. ஏய், அப்ப என்ன அர்த்தம்? இவங்களுக்கு வேணும்னா ஒரு பேச்சு, வேண்டாம்னா ஒரு பேச்சு. நாங்க இவங்க வேணுங்கிறதுக்கும் வேணாங்கிறதுக்கு வரல, மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்றதுக்கும் செய்யறதுக்கு வந்துருக்கு. அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதை நிறைவேற்றுகிற சேவையும். எங்க ஐயன் காமராஜர் சொல்றாரு, அரசியல் அப்படி இருக்குதா? இந்த பாலிடிக்ஸ் பிசினஸா மாறிடுச்சு, வியாபார சந்தையாக மாற்றிட்டாங்க. அப்படி மாற்றக்கூடாது, அதை மாற்றி திருப்பியும் வியாபாரத்து சந்தையா இருக்கக்கூடியதை மறுபடியும் மக்கள் சேவையாக மாற்றணும் அப்படின்னு சொல்ல எளிய பிள்ளைகள் இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு புரியும் தானே? ஏன் இத்தனை வருஷமா தனிச்சு நிக்கிற எங்களுக்கு துட்டு கொடுத்து ஜெயிக்க முடியாதா? ஜெயிக்க முடியாதா? ரொம்ப வேண்டாங்க, எல்லாத்திலும் ஜெயிக்கலாம் கூட எங்கிட்ட கிட்ட பணக்காரங்க யாரோ வச்சா, இப்ப நான் இருக்கிறேன், ஏதாவது எங்க உள்ளே படிச்சவங்க கூட இருந்த வேண்டிய ஒரு 5 கோடி வாங்கி அதை உருட்டி விட்டா ஜெயிக்க முடியாதா? நீ காசு கொடுத்தா ஓட்டு போடுன்னு இருக்கும்போது ஏன் போட முடியாது? அப்படி ஒரு வாக்கு வாங்கி ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா காசு கொடுத்தா யாருனாலும் ஓட்டு போடுவான், அந்த வாக்கு எங்களுக்கு வேண்டாம். யார் வேண்டுமானாலும் மக்களுக்கு நல்ல செய்ய வரலாம். அவன் ஏழை எளிய வீட்டு பிள்ளையாக கூட இருக்கலாம். எப்படி கக்கனாக காமராஜராக அப்படி ஒரு எளிய பிள்ளைகள் கூட இங்க வரணும் அமைச்சரா அப்படிங்கிறதுக்கு தான் எங்க அண்ணன் சீமான் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்காரு.